குப்பை கிடங்கிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகத்தினரின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை வெள்ளலூர் பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு ஒன்று உள்ளது. மாநகராட்சிக்குட்பட்ட நூறு வார்டுகளிலிருந்து சேகரிக்கப்படும் குப்பைகளும் இப்பகுதியில் கொட்டி தரம் பிரிக்கப்படும். இங்கு அளவுக்கு அதிகமான குப்பைகளும் சேகரமாகிறது. இதனால் இப்பகுதியில் அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவதும் வழக்கம். இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். காற்று மாசு, நிலத்தடி நீர் மாசு மற்றும் பல சுகாதார சீர்கேடுகளை விளைவிக்கும் வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு நிரந்தர தீர்வு கோரி கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக குடும்பங்களாக பங்கு பெற்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கோவை மாவட்ட கழக செயலாளர் கே வினேஷ் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் அப்பகுதி மக்களுடன் இணைந்து வெள்ளலூர் பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். தமிழக வெற்றிக் கழகத்தினரின் இச்சேவை அப்பகுதி மக்களிடையே பாராட்டை பெற்று தந்துள்ளது.